மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நியூ டெல்லி எம்பசி ஏரியாவை நாம் வந்திருக்கிறோம் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி லைவில் எம்பசி பிளேஸை நம்ம பார்ப்போம். பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இது வந்து இடம் வந்து சாணக்கியாபுரி சாந்திபத் ரோட்லேருந்து நாம் இப்போ இன்றைக்கி இத்தாலியன் எம்பசிக்கு போயிட்டு அது பாருங்க. அப்புறம் கனடா எம்பசி, இந்த மாதிரி ஒவ்வொரு எம்பசியாக இங்கே வந்துக்கிட்டே இருக்கோம். நியூ டெல்லியில் ஏரியா இது. நியூ நம்ம ரைட்டில் போனோம்னா சரோஜினி மார்க்கெட்டு, லெஃப்டில் போனோம்னா அமெரிக்கன் எம்பசி. இது மாதிரி இது விஐபி ஏரியா. இது ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஒரு இன்னைக்கு நம்ம ஒரு டூருக்கு போக போகிறோம் பாருங்க. ரொம்ப அழகான ஒரு ஷவரில் தண்ணீர் பீச் அடிக்கக்கூடிய ஒரு இது. இந்த சத்யா மார்க்கில் போனோம்னா எம்பசி எல்லா எம்பசி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம போகிறது சத்யா மார்க்லேருந்து நாம் இன்னைக்கு ஜிகே ஒன் போகிறோம். இதில் நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னு வச்சுங்களேன், நித்தி மார்க்கு, அதாவது நேரு கார்டன். ரொம்ப பெரிய ஒரு கார்டன்னா ரொம்ப வருஷமாக இங்கே இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடின்னு அந்த கார்டன் உருவானது. இப்போ நம்ம இந்த சத்யா மார்க் வந்து லெஃப்ட் எடுக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இது எம்பசி வந்து முடிகிற இடம். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு. குளிர்னால பார்த்தீங்கன்னா அப்படியே புகை மூட்டமாக இருக்கும் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாம ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த காணொலியெல்லாம் போடுறதுக்கு. இன்னைக்கு எம்பசி சைடு வந்ததுனால சரி இன்னைக்கு போட்டுருவோம் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு இந்த வழியா வந்திருக்கேன். ஸோ உங்களுடைய உதவிகளும் உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்றதுனால தான் நான் இந்த இப்போ இந்த அளவுக்கு ஒரு பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் கிடைச்சிருக்கு. இப்போ நாம சத்யமார்க்கில் நம்ம ஆப்பிரிக்கா அவென்யூ போக போகிறோம். இந்த ஆப்பிரிக்கா அவென்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு ஃப்ளைட் கூட இருக்கும் பாருங்க, நீங்கள் பார்க்கறது தெரியும். நேவி ஃபோர்ஸஸ் இது. பெரிய பெரிய ஆஃபீஸஸுங்கெல்லாம் இங்கே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லீலா ஹோட்டல் அங்கே இருக்குது, இது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு. இதெல்லாம் ரொம்ப வருஷம் பழைய ஒரு எயிட்டிஸில் கட்டின ஹோட்டல்ஸுங்க இதெல்லாம்.
இன்னைக்கு ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, என்னன்னு தெரில, இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. நான் எப்பயும் வேறு வழியில் போவேன், இன்னைக்கு இந்த வழியில் வந்து மாட்டியாச்சு. எப்போ இதில் டிராஃபிக் இருக்காது, இன்னைக்கு என்னமோ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நீங்கள் தூரத்தில் ஒரு கம்பத்தில் பாருங்கள், புகை வருது தெரியுங்களா? அது என்னன்னு பார்க்குறீங்களா? கம்பத்தில் பாருங்க, ஒரு மாதிரி தண்ணி புகை வருது, ஸ்டீம் வாட்டர் மாதிரி. இது என்னன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல். தில்லியில் வந்து ரொம்பவும் பொல்யூஷன் அதிகமாகிறதால இதை டெக்னிக்கலாக பாருங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கை வண்ணத்தினால் நல்லா வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இதுதான் இங்கே டெக்கரேஷனு. இப்படி ஒட்ட ஒரு தில்லி நகரம் இது. நீ கம்பத்தில் பார்ப்பீங்க பாருங்க, பொல்யூஷன் எப்படிலாம் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி ஜனங்களை வாழ வச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு சுற்று சூழ்நிலை ரொம்பவும் சூப்பராக இருக்கா? இல்லை இல்லை, ரொம்ப கடினமான வாழ்க்கை தான் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. மண்ணில் தான் நம்ம மூச்சு காத்தெடுக்கிறோம். இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் லீலா, ஹோட்டல் லீலா அது பார்த்துட்டு இருக்கிறது. அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா புதுசாக விட்டுருக்கு பஸ்ஸு, அப்படியே உங்களுக்கு தெரியுது. கேஜ்ரிவால் கவர்மெண்ட் இந்த பஸ்ஸு ஆர்டர் பண்ணினது நாலாயிரம் பஸ்ஸு. அதாவது நம்ம ஊரில் சிற்றூர்ந்து இருக்குதுல்ல, மினி பஸ்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே டில்லியில் ஆரம்பித்தார். ஆனால் அவர் இது வெளியில் விடுறதுக்குள்ளே கேஜ்ரிவால் சிஎம், அதாவது முதலமைச்சர் கேஜ்ரிவால் அவர் சில கேஸ், அதாவது லிக்யூர் கேஸ், இந்த சாராய பிரச்சனையில் அவர் வெளியில் போயிட்டாங்க. இப்போ பிஜேபி தான் அரசாண்டுட்டு இருக்கு. நம்ம மோடி ஐயானுடைய திட்டங்கள் தான் போகணும். ஏன்னா அவங்க செஞ்சதான் இது வந்து மோடி ஐயா வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த திட்டமெல்லாம் வந்து கேஜ்ரிவால் அவர்கள் பண்ணினது தான். ஸோ இப்போ டிராஃபிக்லாம் நம்ம மாட்டியாச்சு, வேலைக்கும் டைமில் போக முடியல. பார்த்தீங்கன்னா எப்படி பாருங்கள், பொல்யூஷன் கண்ட்ரோல் புகை மாதிரி பாருங்கள், ஸ்டீம் வருது தண்ணி. இது என்னன்னா மேலேருந்து வரக்கூடிய அந்த புகைகள்லாம் வந்து அப்படியே அந்த தண்ணியை வந்து ஈரப்பதப்படுத்தி அப்படியே அமுக்கிடும். இதுதான் அதனுடைய வேலை வாய்ப்பு. இந்த ஸ்டீமும் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும், மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக படந்துக்குது பாருங்க. மண் பச்சையாகவே இருக்காது. ஸோ இந்த பிரச்சனை தான் இப்போ ஓடிட்டுருக்கு. மாசு ஒரு க்ளீன் இந்தியாவாக நாம் வைக்கவும் முடியல, கிரீன் இந்தியாவும் வைக்க முடியல. ரெண்டும் கெட்டானா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்ன செய்யறது, நம்முடைய சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. இருந்தாலும் மாற்றத்துக்கு வேண்டி நாம் நிறைய காரியங்களை சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு. ஆப்பிரிக்கா அவென்யூ இது நேதாஜி நகர் இங்கே இருக்குது. பக்கத்தில் லெஃப்டில் போனோம்னா சரோஜி நகர் வருது. இதே நேராக போனால் பிக்காஜி காமா, மறுபடியும் எம்பசி ரோடு, மோத்தி பாக், தோலாக்குவான், குருகாம், அதாவது ஹரியானா பார்டரு போகக்கூடிய வழி அங்கே இருக்குது. இப்படி நிறைய வழிகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்மி ஆஃபீஸர் போகிறாரு பாருங்க. சும்மா டக்கு டக்குன்னு போகிறாரு. அவரை வீடு எடுக்க முடியல, போயிட்டாரு. இங்கே நிறைய ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி வருவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இந்த காலைய வேலையில் டில்லி பட்டணத்தை நாம் இன்னைக்கு புதுசாக ஒரு ரூட்டுக்கு போயிட்டுருக்கோம். சாணக்கியாபுரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாந்திபத் ரோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்தியமார்க் எடுத்து இப்போ ஆப்பிரிக்கா அவென்யூவில் வந்திருக்கிறோம். இங்கேருந்து நாம் லெஃப்ட் எடுக்கணும். நமக்கு ஃபியூல் பிடிக்கணும், அதாவது சிஎன்ஜி கேஸ் நப்பணும். அதற்காக நாம் இந்த பக்கம் போயிட்டுருக்குறோம். இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா கரண்ட் வண்டிங்க தான் அதிகம் ஓடுது. கரண்ட் வண்டி மாத்திரமல்ல, மற்ற வண்டி வாகனங்களும் ஓடிட்டுருக்கு. இருந்தாலும் கரண்ட்டில் இப்போ அதிகமாக நம்ம இந்த மாதிரி பொல்யூஷன், அதாவது தேவையில்லாத மண் டஸ்ட்டாக வந்து நம்மளோட மூச்சு காற்று மாறிக்கிட்டே இருக்குது. சூழியல் வந்து ரொம்பவும் கெட்டு போயிட்டு இருக்குது, மாசடைஞ்சிருச்சு. அதை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த ஹை ஹைட்ரோ கார்பன் கேஸ் இருக்குது இல்லைங்களா, மீத்தேன் நம்ம தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்க அந்த கேஸ், அதை எரிபொருளாக மாற்றுறாங்க, புகை கம்மியாக வரும் என்று சொல்லி. ஸோ அதனால் இந்த ஒரு முறையை நாம் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. மின்சாரத்தில் ஓடுற வண்டியும், ரெண்டாவது புகை வராத கே எரிவாயுவை பயன்படுத்தி நாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நான் காட்டுறேன் அந்த சிஎன்ஜினுடைய வண்டியில் எப்படி நாங்கள் ஃபிட் பண்ணியிருக்கோம், அந்த சிஎன்ஜி ஹைட்ரோ கார்பன் எப்படி ஒரு வண்டியை வந்து இயக்குது என்பதை நாம் இன்றைக்கி பார்ப்போம் காணொலியில். இது முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த இதை தான் நம்ம காட்ட போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இது வந்து வேகனார் வண்டி. வேகனாரில் ரொம்ப அதிகமாக சேல் ஆகக்கூடியதும் அதிகமான சேஃப்டி என்று சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்டில் எடுத்து சரோஜி நகர் ரோட்ல நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே நம்ம பழைய தமிழர்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க நிறைய பேர். இப்போ அதை காலி செய்துட்டாங்க. இந்த ரெண்டு பக்கம் மரம் பார்க்குறீங்கல்ல, எவ்வளோ ரொம்ப அழகா இருக்கும். நம்ம ஊர்ல பார்க்குறப்போ வழி தடங்கள்ல இருக்கிற மரங்கள் போலவே இருக்கும். ஆனா மண்ணாதான் இருக்கும், எது ஒண்ணுமே பச்சையாவே இருக்காது. ஏன்னா அவ்வளோ பொல்யூஷன். இப்போ இந்த வீடுகள்லாம் கட்டியிருக்க இந்த ரெண்டு பக்கம் உள்ள அந்த வீடுகள்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடுலாம் பார்க்குறீங்கல்ல, இது எல்லாமே இப்போ லேட்டஸ்டா கட்டின குவார்டர்ஸஸ். இது எப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, டில்லி கவர்மெண்ட்ல வேலை செய்கிற ஒவ்வொரு எம்ப்ளாயிங்களுக்கும் இது குவார்டர்ஸ், வாடகை வீடு தான். இதுவும் குறைந்த வ வசதியில வாடகை. நீங்க பாருங்க, ரெட் லைட் ஆன் ஆயிடுச்சு, பச்சை விளக்கு எரியுது. நம்ம போகணும், அஞ்சு நேரம் செகண்டு தான் இருக்கு, போக முடியல. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்கு. இப்போ என்ன ஒன்று, நம்ம நின்று தான் ஆகணும். இப்போ நாங்கள் காலையில் போகும்போது இந்த முன்னாடி தெரியுற ரோட்டில் தான் நாங்கள் லெஃப்டில் போயிருந்தோம். ரெட் லைட் பாருங்க இது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த காலனிஸுங்களாம், இதெல்லாம் சரோஜி நகர். முன்ன வந்து சிங்கிள் ஃப்ளாட்டாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துராமலிங்க தேவர் ஐயா சொன்ன மாதிரி புறா கூடுகள் போல வாழ்வாருன்னு சொன்னாங்கல்ல, அந்த புறா கூடு தான் இது. <laughs> என்ன டில்லி இருந்துட்டு முத்துராமலிங்க பற்றியெல்லாம் பேசுறீங்கன்னு, நாங்கள் உருவம் தான் சார் இங்கே இருக்கு. எங்களுடைய மனசு, எங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே என் தாய் நாட்டை நினச்சிட்டு தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நாம. எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. இது கம்மி தான், மும்பைலாம் இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம சென்னையெல்லாம் இதோட அதிகமாக இருக்கும். இது சர்வீஸ் ரோடு, இது உள்ளானது எம்சிடிக்கு சேர்ந்த ரோ சாலையாக இருக்கிறதுனால இங்கே கம்மியாக இருக்கிறது. ஆனால் இதே நீங்கள் மெயின் ரோடு ரிங் ரோட்டுக்கு போனீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை பார்க்க போறீங்க. நம்ம ரிங் ரோட்டுக்கு போக தான் போகிறோம். இங்கே பாருங்க, இது சிஎன்ஜியில் ஓடுற ஆட்டோ. இது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பிரசித்தி பெற்ற இது ஏரியா. இதுல இருந்து நம்ம ரைட்ல எடுத்து போனோம்னா டில்லியில முத முதல்ல நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்துக்கு உகந்த விநாயகர் கோவில் இங்க இருக்கிறது. நைன்டி ஃபிஃப்டி சாரி சிக்ஸ்டியில் ஓப்பன் பண்ணாங்க. சின்ன கோயிலாக வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கேன். நான் இது வரைக்கும் போகிறதில்ல. எனக்கு நான் கல்லை கும்பிடணும், சிலையை கும்பிடணும் எனக்கு ஒன்றும் அவ்வளோ இருக்குது, எனக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால பெரியார் எங்களை வந்து வழி நடத்தினாருன்னு சொல்றது தப்பு அப்படின்னு இல்லை. நேரம் கிடைக்கிறது இல்லை. நேரம் கிடைக்க கடவுளை பார்க்க கூட நேரம் கிடைக்கிறது இல்லை. விநாயகர் கடவுள் நான் சொல்ல முடியுமா? அதனால எதுக்குப்பா அந்த சிலையை பார்க்கறத நான் செலவு பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து நமக்கு இந்த கடவுளுடைய சிலைகளுடைய கல் வணக்கு வணங்குதல் எனக்கு ஆரம்பத்துலேருந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது இல்லாத இருந்தது. அதனால் மக்களை நாம் கொஞ்சம் வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கணும். அப்போ யாரா கடவுளை யாரை கும்பிடுதுன்னு பார்த்தோம்னா விவசாய மக்கள் தான். உழைக்கிற மக்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க உழைச்சி நமக்கு கொடுக்குற நம்ம சோறு சாப்பிட்றோம். அப்போ அதனால எனக்கு அவங்க தான் தெய்வம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் தானாகவே அது வந்தது சின்ன வயசுலேயே. ஸோ மக்களே, இதுலேருந்து நம்ம ரைட்டில் போனோம்னா ரிங் ரோடு வரும். அங்கே தான் விநாயகர் கோயில் இருக்கிறது. நம்முடைய மூதாட்டிகள் கட்டின கோவில் அங்கே இருக்கிறது. அதன் பிரகாரம் பார்த்தோம்னா இப்போ நாம் போயிட்டு இருக்கிறது லட்சுமிபாய் நகர் ஐயனியர் வந்து உள்ளே பூந்து போகணும். நேரம் வேறு ஆகிட்டு இருக்கு. இப்போ உள்ளே பூந்து போகும்போது என்ன ஆகுன்னா, நம்மளுடைய பழைய தமிழ் ஜனங்கள்லாம் உழைத்து இந்த டில்லி உருவாக்குனது இவங்க தமிழ் மக்களை தான் அதிகமாக இங்கே உழைச்சிருக்கிறாங்க. சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணுறதே இல்லை. கொஞ்சம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். யாரும் கேட்கல. சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் லைக்காவது பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே ஜீரோவாக இருக்குது. அருமையான யூடியூபர்ஸ், இந்த யூடியூப் நிறுவனம் what happening the I don't know what happening the YouTube channels. My channels no anybody watch them and subscribe them. Even views கூட சரியாக வரதில்லை. Views is definitely is very low. I think it's not energy is my videos. I think I, I know I my, my fault is, but I have to note the timing is not the casualty and sending and uh, influencing. Uh, you know uh, what happening to the other countries and uh, any videos for the exclusive videos and uh, social media videos, everybody like them. But uh, the natural cow பார்க்குறீங்க, இதுக்காக தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மறந்துட்டேன் பாருங்க. கவ் அதாவது ஆடு மாடெல்லாம் ரோட்ல தான் இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கோம். ஒன்றும் சொல்லிக்க முடியாது. எவன் ரொட்டி எந்த கையில் கொடுத்தாலும் அது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். மேய்ஞ்சி சாப்பிட்றவங்க இங்கே புல் வெளிகள்லாம் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இல்லவே இல்லை. இதுதான் லட்சுமி நகர். இங்கே தான் நம்முடைய தமிழ் பள்ளிக்கூடம் இருக்கிறது. தில்லி தமிழ் கல்வி நிறுவனம் இங்கே இருக்கிறது. நம்ம இதுக்குள்ளே போகணும். இன்னொரு நாளைக்கு போயிடுச்சு.
இவ்வளோதாங்க நம்ம வீடியோ இன்னைக்கு. இப்படியே நம்ம இப்போ ரைட் எடுத்து போனோம்னா ஜிகே ஒன்று வந்துடும். கண்டிப்பாக இந்த காணொலி பார்க்குற நீங்கள், இந்த வழிமுறையெல்லாம் பார்க்குற நீங்கள், இங்கே தமிழர்கள் கட்டின கட்டடங்கள் தான் இது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே கோயில் பாருங்க எப்படி இது எல்லாம் புறாக்களெல்லாம் சோம்பேறி ஆக்கி வச்சுக்கிறானுங்க. இதை பார்க்குறீங்க. இங்கேத்திய கோயிலுடைய லட்சணம் எப்படி இது பாருங்க. நம்ம ஊரில் கற்கள் கட்டி செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கும்பிட்றதுக்கு கையெடுத்து கும்பிட தோன்றது என்னன்னா, உள்ள இருக்கிற சாமி இல்லை, அந்த கட்டத்தை கட்டினா பாரு அந்த உழைப்பாளி அவனுடைய கைவரிசைக்காகவே அந்த கும்பிட தோணும் சார். நம்ம ஊர் கோயிலை பார்த்தா, இந்த ஊர் கோயிலை பார்த்தா வாந்தி தான் எடுக்கணும். நம்ம ரைட்டில் போகணும், சீக்கிரம் டைம் முடிஞ்சிருச்சு. ஓகே மக்கள், நாம வந்தாச்சு. மீண்டும் அடுத்த காணொலியில சந்திக்கும் வரை இதுதாங்க ஐஎன்ஏ இந்த ஏரியா மெடிக்கல் எய்ம்ஸ் சொல்கிறோம்ல, அந்த வழி இங்கே தான் வரும். ஸோ மக்களே, உங்களை இந்த காணொலி மூலம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோட இந்த காணொலி முடிச்சு என்கிட்ட எல்லாமே மாதம் கிடைச்சானோன்னே பெட்ரோலும் வண்டியில் தீந்துடுச்சு, மொபைலில் நெட்ஒர்க்கும் தீந்துடுச்சு. அதனால் மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். வணக்கம் தமிழ் உறவுகள்.